இன்று தேசிய கடற்கரை தினம். கரைகாணா பெருங்கடலில் கரை தேடும் அகதிகளாய் கதியின்றி வாழ்ந்திடும் மீனவர் நாங்கள். கடலில் மச்சங்கள் பிடித்திடும் எம்மை கரையின் மிச்சங்களாய் வெறுப்பது ஏனோ? கட்டுமரமாய் அலைகளோடு ஆடிடும் எம்மை கட்டுக்குள் வைக்க முனைவதேனோ? காலை விடியல் காணும் முன்பே எம் கனவினை கலைக்க முயல்வதேனோ? கடலிற்கு சென்று வருவதற்குள் எம்மை காக்கா குருவியாய் சுட்டழிப்பதேனோ? காலத்திற்காய் காத்திருக்கையில் எம்மை கழித்திடும் மீனாய் எறிவதேனோ? ஆடிப்பாடி மகிழ்ந்த எங்கள் கடற்கரையை ஆட்டிப்படைத்து நீங்கள் கைப்பற்ற நினைப்பது ஏனோ? கவலை வேண்டாம் மீனவனே, காக்கும் கடவுள் நம் கடல் இருக்க, காத்திடும் கயவர்களெல்லாம் நம்மை சூழ்ந்திருக்க, காண்போர் யாவரும் விழி பிதுங்க, நாம் காண்போம் வெற்றியை வெகு விரைவில். கடலோடியாய் பெருமை கொள்வோம், கடற்கரை தூய்மையை கட்டிக் காப்போம். அனைவருக்கும் தேசிய கடற்கரை தின நல்வாழ்த்துக்கள்.